அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மிளகாய் காப்பு முடிஞ்சிருச்சு. அதனால் மா பில்லு நிறையா இருந்தங்காட்டி மாட்டுகளை விட்டு ஒரு வாரம் மேய விட்டாச்சுங்க. மேய விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி எண்டு கப்பை இதை கழட்டிட்டு இந்த ட்ரிப் ஹோஸெல்லாம் நாங்கள் எடுத்து அங்கே போட்டிருக்கோம். பாருங்கள், பசங்க அங்கே எடுத்துகிட்ருக்காங்க. நாங்கள் எடுக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு குளவி கூடு, அதனால் அதுக்கு தீ வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த எண்டு கப் கழட்டி முடிச்சதும் லைனாக ஹோஸெல்லாம் மேலே எடுத்துருவோம். தீ வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆட்டுகளுக்கு கொத்திடுச்சு, நிறைய குளவி இருக்குங்க. இந்த மிளகா காடு ஓட்டும்போது பார்த்திங்கன்னா போல்டு கட் ஆயிடுச்சு. அதை இப்போ ரெடி பண்ணி மாட்டிகிட்ருக்காங்க. பாதி ஓட்டியாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்குள்ளார போல்டு கட் ஆயிடுச்சு.
செட்டாக இருந்துச்சு.
ஒரு வழியாக சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணிட்டு இப்போ தம்பி ஓட்டிகிட்டு இருக்கிறாப்பிங்க. இதுவும் பாதி முடிஞ்சிருச்சு, ஒரு கால் வாசி தான் இருக்குது.